வணக்கம், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Anthiyur J K K M C A S. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வேம்பத்தியில் இருக்க திரு சேகர் ஐயா அவர்களோட கோழி பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் வந்து இந்த கோழி பண்ணையை பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பிச்சிருந்தாரு. இவர் வந்து என்னன்னா பிராய்லர் தான் வந்து வளர்த்திக்கிட்டு இருக்காரு. இப்போ கரண்ட்டாக வந்து ஐயாயிரம் கோழி குஞ்சுகள் வந்து வாங்கி விட்டுருக்காரு. நேற்று தான் வாங்கி விட்டுருக்காரு. ஒரு பேட்ச் வந்து எவ் எவ்வளோ நாள்னா நாற்பது நாள் வந்து இருக்கும். அவர் வந்து அந்த கோழி குஞ்சுகளை வந்து இன்குபேட்டர், அதாவது பெருந்துறையில் இருக்க இன்குபேட்டர்லேருந்து வாங்கிட்டு வராரு. ஒரு கோழி குஞ்சோட விலை வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய். அடுத்தபடியாக வந்து அதுக்கு பெட் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். பெட்டு வந்து தேங்காய் நாரில் தான் போடுறோம். இந்த அவர் வந்து இந்த ஐயாயிரம் கோழி குஞ்சுகளை வந்து மூணு கொட்டகையில் வந்து வள வளர்த்துறாரு. மொத்தமாக இந்த மூணு கொட்டகைக்கும் சேர்த்து ஒரு லோடு வந்து தேங்காய் நார் வாங்குறாரு. அந்த ஒரு லோடோட விலை வந்து பதிமூணாயிரம் ரூபாய். அடுத்து வந்து என்னன்னா இதுக்கு வந்து இந்த கோழிக்கு வந்து மொத்தமாக அந்த நாற்பது நாளில் வளர்றதுக்கு வந்து கோழி தீவனம் வந்து பதினெட்டு டன் வந்து தேவைப்படுது. ஒரு கிலோவோட விலை வந்து நாற்பது ரூபாய். தண்ணி வந்து ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து தேவைப்படுது. அடுத்தபடியாக வந்து அவர் வந்து ஒரு கோழி தீவனம் வந்து தினமும் காலையில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக வந்து கொட்டகை வந்து எப்படி அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கொட்டகையோட நீளம் வந்து நீளம் வந்து நூறு அடி, உயரம் வந்து பதினெட்டு அடி, அகலம் வந்து இருபத்தி ரெண்டு அடி. கொட்டகை போட்டதுக்கு அப்புறமா வந்து ஃபார்மலினை வந்து மூணுலேருந்து நாலு தடவை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா வந்துட்டு அங்கே இருக்க கிருமிகளை வந்து அகற்றுறதுக்காக. அடுத்தபடியாக வந்து இந்த மூணு ஷெட்டை வந்து போடுறதுக்கு வந்து அவருக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் செலவாயிருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் எதுக்காக அப்படின்னா வந்துட்டு அந்த பைப்பு, அதுக்கப்புறம் மேலே கீத்து கீத்தும் அதுக்கு மேலே வந்து அட்டையும் போடுறதுக்கு. இதுவே வந்துட்டு கீத்து போடாமல் வந்து பிளாஸ்டிக் அட்டை மாதிரி போட்டோன்னா வந்து பன்னெண்டு லட்சம் செலவாகுது. அடுத்தபடியாக வந்து ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி ஷெட்டை க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னா சுண் முதல்ல வந்து சுண்ணாம்பு பூசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபார்மலின் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுறாங்க. ஒரு தடவை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகுது. இது வந்து எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நாற்பது நாள் ஆனதுலேருந்து மூணுலேருந்து நாலு நாளுக்குள்ள எல்லா கோழியுமே சிக்கன் சென்டர்லேருந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க. கோழிக்கு வந்து என்ன நோய் வருது அப்படின்னா மேக்ஸிமம் அவங்க அவங்களோட ஃபார்மில் வந்து சளி தான் வருதுன்னு சொன்னார். அதுக்காக தான் வந்து அந்த ஃபார்மலின் ஸ்ப்ரே வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு அரை லிட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அடுத்தபடியாக ஷெட்டை வந்து கூலாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஃபாகரும் ஃபேனும் போட்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக வந்துட்டு கோழிக்கு வந்து தீவனம் தீவனமும் தண்ணியை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். தீவனம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை காலையில் கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து ஒரு ஷெட்டுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ஃபீடர் வந்து வச்சிருக்காரு. அடுத்து வந்து அந்த கோழிக்கு வந்து தண்ணி கொடுக்கறதுக்கு வந்து மொத்தமாக வந்து ஐம்பது பைப் அந்த குட்டி ஓஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. அது எப்படி வந்து ஃபீட் பண்ணிக்கும் அப்படின்னா, அந்த அதில் வந்து ஒரு நிப்பல் இருக்கும். அந்த நிப்பலில் வந்து அந்த கோழியோட தலை பட்டுச்சு அப்படின்னா வந்துட்டு தண்ணி வந்து அந்த கீழே இருக்க கப்பில் வந்து ஸ்டோர் ஆகிடும். அதில் வந்து கோழி வந்து தண்ணி குடிச்சிக்கும். அடுத்தபடியாக ஃபாகர் வந்து ஒரு ஷெட்டுக்கு இருபது இருக்கும், ஃபேன் வந்து ஏழு இருக்கும், லைட் வந்து ஏழு இருக்கும். அந்த ஏழு லைட் என்னன்னா, குண்டு பல்ப் வந்து கோ கோழி குஞ்சுக்கு எட்டு நாள் ஆகிற வரைக்கும் குண்டு பல்ப் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மல் எல்இடி லைட் தான். ஷெட்டை சுற்றியும் வந்து டார்பாலின் இல்லைன்னா பாலித்தீன் ஷீட்டை வச்சு கவர் பண்ணிடுவாங்க. அது எதுக்காக அப்படின்னா கோழிக்கு வந்து ஹீட் அட்டாக்கோ இல்லை வந்து கோல்டு அட்டாக்கோ வராமல் இருக்கிறதுக்காக. அடுத்தபடியாக ஒரு பேட்ச்க்கும் இன்னொரு பேட்ச்க்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து டிஃப்ரென்ஸ் கொடுக்குறாங்க. ஒரு பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா ஷெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பூச்சி மருந்து வந்து கோல்டும் கிருமி நாசினி வந்து ஃபார்மலினும் வந்து கொடுக்குறாங்க. அந்த படுத்தா வந்து வந்து பத்து நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். கோழி குஞ்சு வந்து பத்து நாள் ஆகிற வரைக்கும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அடுத்தபடியாக அந்த மொத்தமாக வந்து ஒரு ஷெட்டில் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோழி குஞ்சுகள் வந்து விட்டிருப்பாங்க. ஒரு கோழிக்கு வந்து ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு சதுரடி அகலம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸ்க்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி.